மத்தேயு 19வது அதிகாரம் 9வது வசனம். எவனாகிலும் தன் மனைவியை வேசித்தனத்தின் நிமித்தமே அன்றி, எவனாகிலும் தன் மனைவியை வேசித்தனத்தின் நிமித்தமே அன்றி அவளை தள்ளிவிட்டு வேறொருத்திய விவாகம் பண்ணினால், அவளை தள்ளிவிட்டு வேறொருத்திய விவாகம் பண்ணினால் அவன் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான். அவன் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான். ஒரு மனைவியை வேசித்தனத்தினால தள்ளிவிடலாம் அப்படி என்று இயேசு சொன்னார். இந்த வேதத்தில் மத்தேயு 19வது அதிகாரம் 9வது வசனத்தில் வாசிக்கிறோம். அதே மத்தேயுல 5வது அதிகாரம் 32வது வசனம் இப்படிதான் இயேசு சொல்லுகிறார் மலை பிரசங்கத்தில். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வேசித்தன முகாந்திரத்தினால் ஒழிய தன் மனைவியை தள்ளி விடுகிறவன் அவளை விபச்சாரம் செய்ய பண்ணுகிறவனாயிருப்பான். ஒருவன் வேசித்தன முகாந்திரத்தினால் ஒழிய தன் மனைவியை தள்ளி விடுகிறவன் உபச்சாரம் செய்ய பண்ணுகிறவனாயிருப்பானாம். உபச்சாரம் செய்ய பண்ணுகிறவனாயிருப்பான். இந்த வார்த்தை, இயேசு சொன்ன வார்த்தை நிறைய கேள்விகளை நமக்கு ஏற்படுத்துகின்றது, நிறைய ஐயப்பாடுகளை ஏற்படுத்துகின்றது. முதலாவது கேள்வி என்ன கேள்வி என்றால், இயேசு ஒரு பெண்ணு வேசித்தனம் பண்ணினால் அவளை தள்ளிவிடலாம், டிவோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு இயேசு சொல்லுகிறார். அப்படி என்றால் ஒரு கேள்வியை நம்ம எழுப்பலாம். ஆண்கள் வேசித்தனம் பண்ணினால், ஆண்கள் விபச்சாரம் செய்தால் ஒரு பெண் டிவோர்ஸ் பண்ணலாமா? வேசித்தனம் பண்ணினால், ஒரு ஆண் வேசித்தனம் பண்ணினால், ஒரு ஆண் விபச்சாரம் செய்தால் ஒரு பெண் அவனை விவாகரத்து பண்ணலாமா? அதை பற்றி ஏன் இயேசு கூறவில்லை? ஏன் ஒரு பெண்ணை மாத்திரம் சொல்லியிருக்கிறார், ஆணை பற்றி சொல்லவில்லை? அப்படி என்றால் ஆண் எத்தனை பேர் கூட வேணுமானாலும் போகலாம், என்ன தவறு வேணுமானாலும் பண்ணலாம். ஆனால் ஒரு பெண் தவறு செய்தால்தான் அவளை நாம் தள்ளிவிட வேண்டுமா? இப்படி ஒரு கேள்வி நமக்கு எழும்புகின்றன. அதே நேரத்தில் இன்னொரு கேள்வி எழும்புகின்றன. மார்க்கு புத்தகத்திலேயும், மார்க்கு புத்தகம் 10வது அதிகாரம் 11-12 வரைக்கும், லூக்கா புத்தகம் 16வது அதிகாரம் 18வது வசனம், இந்த ரெண்டு பகுதிகளும் நல்லா கவனமாக கேளுங்கள். மார்க்கு புத்தகத்திலையும் லூக்கா புத்தகத்திலையும் இதே பகுதிகளை பற்றி பேசும் பொழுது இயேசு ஒருத்தியோட வேசித்தனத்தின் காரணத்தினால் ஒழிய அவளை தள்ளிவிடலாம் என்று சொன்னவர் அந்த ரெண்டு பகுதியிலையும் வேசித்தன காரணத்தை அகற்றப்பட்டு விட்டிருக்கிறது. ஏன் அகற்றப்பட்டது? ஏன் அந்த வார்த்தை ரெண்டு பகுதியிலும் சேர்த்து கொள்ளப்படவில்லை? மத்தேயுல எழுதின அந்த பகுதி ஏன் மார்க்கிலையும் லூக்காவிலையும் எழுதப்படவில்லை? வேசித்தன காரணத்தினால் ஒருவன் மனைவியை தள்ளிவிடலாம் அப்படின்னு லூக்கா எழுதும் போது ஏன் அதை எழுதவில்லை?
மார்க் எழுதும் போது ஏன் எழுதவில்லை? ஏன் மத்தேயு மாத்திரம் அந்த வார்த்தையை குறிப்பிட்டுள்ளார்? நிறைய சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. முதலாவது, இந்த மத்தேயு புத்தகம் யாருக்கு எழுதப்பட்டது, லூக்கா யாருக்கு எழுதப்பட்டது, மார்க்கு யாருக்கு எழுதப்பட்டது என்று கண்டுபிடித்தால், பிறகு யூதர்களுடைய விவாக முறைமைகளை, அவர்களுடைய கலாச்சாரத்தை, யூதர்கள் கல்யாணம் பண்ணுற அந்த கலாச்சாரத்தை, அந்த விதத்தை, அந்த பின்னணி நமக்கு தெரிந்தால்தான் இயேசு எதற்கு சொன்னார், ஏன் சொன்னார் என்பதை விளங்கி கொள்ள முடியும். வேத பண்டிதர் MS Vasanthakumar, doctor MS Vasanthakumar லண்டனில் வாழ்கிறாங்கல்ல, அவங்களுடைய ரைட்டிங்ஸ்லேருந்து நான் இதை உங்களோடு பேச போகிறேன். அவருடைய ஆர்டிக்கல்லேருந்து பேச போகிறேன். அவர் குறிப்பிட்ட நல்ல ஒரு வேத பண்டிதர், அவர் எல்லாருக்கும் நல்லா தெரிந்த அறிமுகமான லங்கா பைபிள் காலேஜில் ஸ்ரீலங்காவில் வேத பண்டிதராக இருந்து இன்றைக்கு யூகேயில் பல நாடுகளில் வேதத்தை சரியாக போதித்து பல புத்தகங்களை எழுதினவர். நிறைய வேத காரியங்களில் நான் கேள்வி கேட்டு பதிலை பெற்றுக்கொள்கிற ஒரு இடம் டாக்டர் MS Vasanthakumar. அற்புதமான அன்பான ஒரு தேவ மனிதன். அவர் இப்படி சொல்லுகிறார், யூதர் கலாச்சாரத்தில் அவர்களுடைய திருமணத்தை புரிந்து கொண்டோம் என்றால், இயேசு திருமணம் பண்ணின பிறகு டிவோர்ஸ் பண்ணுற காரியத்தை சொல்லவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். மறுபடியும் சொல்லுகிறேன், இயேசு திருமணம் பண்ணினவர்கள் டிவோர்ஸ் பண்ணுறதை பற்றி பேசவே இல்லை. திருமணத்துக்கு முன்பதாக வேசித்தனம் பண்ணினவர்களை பற்றி தான் இயேசு இங்கே சொல்லுகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். யூதர்களுடைய கலாச்சாரத்தில் அவர்களுடைய திருமணத்தில் ரெண்டு விதமான முக்கிய காரியங்கள் உண்டு. ஒன்று நிச்சயம் பண்ணியிருக்கிறது. யோசேப்பு மரியாளுக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் இருவரும் கூடி வருகிறதுக்கு முன்னதாகவே அவள் கர்ப்பவதியானாள். மரியாள் கர்ப்பவதியான பொழுது இதை ரகசியமாய் அவளை தள்ளிவிடலாம், அவளை அவமானப்படுத்தக்கூடாது என்று யோசேப்பு எண்ணிக்கொண்டிருந்தான் என்று மத்தேயு 1வது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். 18ஆம் வசனத்துக்கு பிறகு நாம் அதை வாசிக்கிறோம். அப்படி என்றால் யூதர்கள் திருமணம் பண்றதுக்கு முன்பதாக சுமார் ஒரு வருஷத்துக்கு முன்பதாக நிச்சயதார்த்தம் ஒன்று பண்ணுவார்கள். அந்த நிச்சயதார்த்தம் திருமணத்துக்கு சமமாக இருக்கும். அது அரசாங்கத்தில் பதிவு பண்ணப்பட்டிருக்கும். அவர்களுடைய அரசாங்கத்தில் அது பதிவு பண்ணப்பட்டிருக்கும். அது நிச்சயதார்த்தம். ஆல்மோஸ்ட் கல்யாணம் முக்கால்வாசி முடிஞ்ச மாதிரி வச்சுக்கோங்களேன். ஆனால் அவர்கள் கூடி வரக்கூடாது. ஒரு வருஷம் தனியாக தாய் வீட்டில் இருப்பார்கள், தகப்பன் வீட்டில் இருப்பார்கள்.
அப்படிப்பட்டவர்கள் திருமணத்துக்கு முன்பதாக அப்படிப்பட்டவர்கள் செக்ஸ் பாவங்களில் வேற யாரோடையாவது பாலுறவில் ஈடுபட்டால் அதற்கு பெயர் வேசித்தனம், உபச்சாரம் அல்ல. ஸோ யூதர்கள் வேசித்தனத்தையும் உபச்சாரத்தையும் ரெண்டாக பிரித்திருந்தார்கள், ரெண்டு வெவ்வேறு பாவங்களாக பிரித்திருந்தார்கள். திருமணத்துக்கு முன்பதாக ஒருவன் தாம்பத்திய உறவில் உடல் உறவில் ஈடுபட்டான் என்றால் அதுக்கு பேர் வேசித்தனமாக கருதப்பட்டது. திருமணத்துக்கு பின்பு அவர்கள் யாராவது உடல் உறவில் ஈடுபட்டால் அது உபச்சாரம் என்று காணப்பட்டது. இதை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். மத்தேயு 5:19 கலாத்தியர் 5:19, மத்தேயு 5:19 கலாத்தியர் 5:19 பாவ பட்டியலை பற்றி எழுதியிருக்கும் பொழுது வேசித்தனமும் உபச்சாரமும் வெவ்வேறாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏன் வேசித்தனமும் உபச்சாரமும் வெவ்வேறாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்றால், யூதர்கள் அவர்களுடைய கலாச்சாரத்தின்படி அவர்கள் திருமணத்துக்கு முன்பதாக ஒருவர் பாவம் செய்யும் போது அதை வேசித்தனம் என்றும், திருமணத்துக்கு பின்பு அவர்கள் உடல் உறவில் ஈடுபட்டார்கள் என்றால், வேறு யாரோடையாவது திருமணத்துக்கு பின்பு ஈடுபட்டார் என்றால் அதை உபச்சாரம் என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். இயேசு இப்படி சொல்லுகிறார், வேசித்தன முகாந்திரத்தினால் ஒழிய என்று சொல்லும் பொழுது திருமணம் பண்ணின பிறகு அவர்கள் டிவோர்ஸ் பண்றதை திருமணம் பண்ணின பிறகு தள்ளிவிடலாம் என்று இயேசுங்க கூறவில்லையாம். இயேசு என்ன சொல்லுகிறார் என்றால், திருமணத்துக்கு முன்பதாக ஒரு பெண்ணு கூட நாம் நியமிக்கப்பட்டிருக்கையில், ஒரு மாப்பிள்ளை கூட நியமிக்கப்பட்டிருக்கையில், அந்த நியமிக்கப்பட்ட ஒரு வருஷத்தில் அந்த பெண் வேற யாரோடையாவது தப்பு பண்ணினால் அல்லது வேற ஆளோடு அவளுக்கு ஈர்ப்பு ஏற்பட்டு அவள் போக போகிறாள் என்றால் அந்த காரணத்துக்காக தள்ளிவிடலாம் என்று இயேசு அனுமதி வழங்குகிறார். நன்றாக கவனிங்கள், திருமணத்துக்கு முன்பதாக அந்த நிச்சயதார்த்தம் என்று நடந்துச்சுல்ல, அந்த நிச்சயதார்த்தமும் சட்டப்படி தான் நடந்திருக்குமாம் யூத கலாச்சாரத்தில். சட்டப்படி நடந்த அந்த யூத கலாச்சாரத்தின் நிச்சயதார்த்தத்தின் போது திருமணத்துக்கும் நிச்சயதார்த்தத்துக்கும் நடுவில் ஒரு பெண் வேற ஆளோடு தப்பு பண்ணினால் அது வேசித்தனம். அந்த வேசித்தனம் பண்ணினால் ஒரு ஆண் அந்த பெண்ணை திருமணம் பண்ண தேவையில்லை, டிவோர்ஸ் பண்ணலாம், தள்ளி விடலாம். காரணம், அவர்கள் ஏற்கனவே அரசாங்கத்தின்படி பதிவு பண்ணியிருப்பார்கள், டிவோர்ஸ் பண்ணலாம் என்று இயேசு அனுமதி வழங்கினார் திருமணத்துக்கு முன்பதாக. அதுவே அவர்கள் திருமணம் பண்ணின பின்பு ஒருவர் உபச்சாரம் பண்ணினால், மனைவி உபச்சாரம் பண்ணினால் அவளை தள்ளிவிடலாம் என்று இயேசு சொல்லவே இல்லையாம். இயேசு சொல்லவே இல்லை. வேசித்தனத்தை பற்றி தான் இயேசு சொல்லுகிறார், உபச்சாரம் பற்றி இயேசு சொல்லவே இல்லை. அதோடு கூட இன்னொரு கேள்வி, ஏன் மார்க்கு 10வது அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து 12வது வசனம் வரைக்கும், லூக்கா 16வது அதிகாரம் 18வது வசனத்திலும் இதே சம்பவத்தை மார்க்கு லூக்கா எழுதும்போது வேசித்தன முகாந்தரத்தினால் ஒருவன் தன் மனைவியை தள்ளிவிடலாம் என்று இயேசு சொன்னதாக அவர்கள் சொல்லவில்லை. எவனாவது ஒருவன் தன் மனைவியை தள்ளிவிட்டால் உபச்சாரம் செய்ய பண்ணுகிறவனாயிருப்பான், அப்படிப்பட்டவளை திருமணம் பண்ணுகிறவனும் உபச்சாரம் செய்தவனாயிருப்பான்னு அப்படி சொல்லியிருக்கிறார ஒழிய, ஏன் திருமணம் பண்ணினவர்களை அல்லது வேசித்தன காரணத்தினால் என்ற காரணத்தை லூக்காவோ மார்க்கோ சொல்லவில்லை என்றால், லூக்கா மார்க்கு இவர்கள் யூதர்களுக்கு சுவிசேஷத்தை எழுதவில்லை, நம்மளை போல புறஜாதிகளுக்கு எழுதியிருக்கிறார்கள். ஸோ புறஜாதிகளுக்கு உண்டான கட்டளை அல்லவே அல்ல இது. புறஜாதிகளுக்கு உண்டான கட்டளை இல்லை. வேசித்தன காரணத்தினால மனைவியை விடலாம் என்பது புறஜாதிகளுக்கு சொல்லப்பட்டவை அல்ல, யூதர்களுக்கு மட்டும் சொல்லப்பட்டது. காரணம், யூதர்களுடைய கல்யாணத்துக்கு முன்பதாக அவர்கள் நிச்சயதார்த்தம் பண்ணியிருப்பார்கள். நிச்சயதார்த்தத்துக்கும் கல்யாணத்துக்கும் ஒரு வருஷம் இடைவெளி இருக்கும். அந்த ஒரு வருஷ இடைவெளியில் யூத பெண்கள் யாராவது வேசித்தனம் பண்ணினால் அவர்களை தள்ளிவிடலாம். திருமணத்துக்கு முன்பதாக வேசித்தனம் பண்ணினால் புருஷன் தள்ளிவிடலாம் என்று இயேசு அனுமதி கொடுத்தார். உபச்சாரத்தின் காரணத்தினால இயேசு அனுமதி கொடுக்கவில்லை. இதிலிருந்து நிறைய விஷயங்களை நம்ம யோசிக்கணும். இயேசு முடிந்தளவு ஒரே உறுதியில் நிற்கிறார். என்ன உறுதியில் நிற்கிறார்னா, எந்த காரணத்தினால ஒருவன் தன் மனைவியை தள்ளிவிடலாம் என்று சொல்லும் பொழுது இயேசு சொல்கிறாரு, தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்கவே பிரிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டார். பிரிக்கவே பிரிக்காதீங்கன்னு சொல்லிட்டார். தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதீங்க. ஒருவன் உபச்சாரம் செய்தால், திருமணம் பண்ணி உபச்சாரம் செய்தால், திருமணம் பண்ணி ஒரு மனைவியை உபச்சாரம் செய்தால், அந்த கணவனுடைய அன்பு எப்படி ஓசியா புத்தகத்தில் தன் மனைவி திரும்ப திரும்ப தவறு செய்யும் பொழுது தேவனுடைய அன்பு எவ்வளவு பெரிது என்பதை ருசித்த ஓசியா அந்த அன்பை ஜனங்களுக்கு காட்டும்படியாக தன்னுடைய வாழ்க்கையிலும் அந்த அன்பை சுமந்து கொண்டு தன் மனைவியை மறுபடி மறுபடியும் உபச்சாரம் செய்தவளை கடவுள் போய் சேர்த்துக்கொள் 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 என்று சொல்லுகிறாரோ, அதே போல இங்கே இருக்கிற நீங்களும் நானும் உங்கள் கணவரோ உங்கள் மனைவியோ உபச்சாரம் செய்தால், மறுபடியும் சொல்லுகிறேன், உங்கள் கணவரோ உங்கள் மனைவியோ உபச்சாரம் செய்தால் தேவன் எப்படி அவர்களை மன்னிக்கிறாரோ ஏற்றுக்கொள்கிறாரோ, நீங்களும் அன்பு திரளான பாவங்களை மூடும் என்று சொன்னது போல, அன்பு ஒரு மனுஷனுடைய தீங்கை நினைத்து கொண்டே இருக்காது என்று சொன்னது போல, கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களை மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள், ஒருவர் ஒருவர் குறைகளை தாங்குங்கள், ஒருவர் ஒருவருடைய பாவங்களை தாங்குங்கள், ஒருவருக்காக ஒருவர் மன்றாடுங்கள், ஒருவருக்காக ஒருவர் பாரத்தை சுமங்கள். வேதம் சொல்லுகிற பிரகாரம் அவர்களை மன்னித்து நாம் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஒருவேளை ஒரு கணவன் உபச்சாரம் பண்ணினால் மனைவி தள்ளிவிட வேண்டும், ஒரு மனைவி உபச்சாரம் பண்ணினால் கணவன் தள்ளிவிட வேண்டும் என்றால் எத்தனை திருமணங்கள் இன்றைக்கு பிரிந்திருக்க வேண்டும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், ஒரு கணவன் உபச்சாரம் செஞ்சிட்டா மனைவி அதோடு அவ கூட வாழக்கூடாது இயேசு சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இயேசு எதுக்கு சொன்னார்ன்றதை இன்னைக்கு நான் விளக்கி சொல்லியாச்சு. இயேசு எதுக்கு சொன்னார்னா, திருமணத்துக்கு முன்பதாக நிச்சயதார்த்தத்துக்குள்ளே இருக்கிற அந்த காலகட்டத்தில் அவள் வேசித்தனம் பண்ணினால் அவங்கள தான் தள்ளி விடலாம் சொல்லியிருக்கார் ஒழிய, திருமணம் பண்ணின பிறகு ஒரு உபச்சாரம் பண்ணினால் அவர்களை தள்ளிவிடலாம் என்று இயேசு சொல்லவும் இல்லை, மார்க்கும் லூக்காவும் சொல்லவும் இல்லை, ஏன் பவுல் தன் கடிதத்திலும் சொல்லவும் இல்லை, மற்ற அப்போஸ்தலர்களும் சொல்லவும் இல்லை. ஆகவே எந்த முகாந்திரத்தினாலும் உங்கள் மனைவியை உங்கள் கணவரை தள்ளிவிட வேண்டாம். அப்படி ஒருவேளை மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், அப்படி ஒருவேளை ஒரு கணவன் உபச்சாரம் செஞ்சிட்டாரு, என் கூட வாழ்ந்துக்கிட்டே இன்னொரு பெண்ணு கூட தப்பு பண்ணிட்டாரு, என் கூட வாழ்ந்துக்கிட்டே என் மனைவி தப்பு பண்ணிட்டா, அதுக்கு காரணம் என்னன்னு கண்டுபிடிங்க. காரணம் என்ன? ஒரு கணவனுடைய அடித்தள தேவை என்ன? ஒரு மனைவியோட அடித்தள தேவை என்ன? அவர்களை மறுபடியும் நல்மனம் பொருந்த சீர்பொருந்த பண்ணுங்கள். அதற்கு சபையுடைய உதவியை நாடுங்கள். தேவனுடைய அன்பின் ஆழத்துக்குள்ளே போங்க, அகலத்துக்குள்ளே போங்க. அப்படிப்பட்டவங்களை நீங்கள் பொறுத்து கொள்ளுங்கள், மறுபடியும் அவர்களை காப்பாற்றுங்க. அப்படி ஒருவேளை வயசு உபச்சாரத்தினால ஒரு கணவனை தூக்கி எறியணும்னா எத்தனை கணவனை மனைவிகள் இன்றைக்கு டிவோர்ஸ் பண்ணியிருக்கணும்? கிறிஸ்தவ அல்லாத வட்டாரத்திலும் கிறிஸ்தவ வட்டாரத்திலும். ஒரு பெண்ணு வேற ஆள் கூட தப்பு பண்ணிட்டான்னா எத்தனை கணவர்கள் இன்னைக்கு தூக்கி எறிஞ்சிருக்கணும்? ஓசியா புத்தகம் நமக்கு எவ்வளவு அற்புதமான வகையில் சொல்லிக் கொடுக்கிறது. மறுபடியும் போய் சேர்த்துக்கொள், மறுபடியும் சேர்த்துக்கொள், வனாந்திரத்தில் போய் நயங்காட்டு.
உன்னுடைய அன்பு அவளுக்கு இன்னும் ஆழமாக காட்டு, அவளை சேர்த்துக்கொள், உன் சீர்கேடுகளை நான் குணமாக்குவேன்னு ஆண்டவர் சொன்னார். அவர்களை கர்த்தரும் குணப்படுத்துவார். ஒரு புருஷனாக இருக்கிற நீங்கள் அவர்களை குணப்படுத்த வேண்டும். உங்கள் மனைவியை, ஒரு மனைவியாக இருக்கிற நீங்கள் உங்கள் புருஷனை குணப்படுத்துறதுக்கு கர்த்தர்ட்ட கிருபை கேளுங்கள். அதே வேளையில் உங்கள் கணவனை நீங்கள் டிவோர்ஸ் பண்ணலாம், உங்கள் மனைவியை டிவோர்ஸ் பண்ணலாம். ஒரு ஊழியக்காரனாக இருந்து நான் அதுக்கு அனுமதி கொடுக்கிறேன். எப்பொழுது என்றால், உங்கள் கணவர் உங்களை விட்டு பிரிந்து இன்னொரு பெண் கூட போய் வாழ்கிறார் என்றால், அவர் வாழ ஆரம்பிச்சிட்டாரு, உங்களை வேணவே வேணான்னு சொல்கிறாரு, நீங்களும் எத்தனை முயற்சி செஞ்சிட்டீங்க, வேணவே வேணான்ட்டு இன்னொரு ஆள் கூட போய் வாழ்கிறார்ல, சூஸ் பண்ணுறார், அவங்க கூட போய் வாழ்கிறாரு, தனியாக போய் வாழ்கிறார்ல, அப்படிப்பட்ட புருஷனை டிவோர்ஸ் பண்ணுங்கள், விவாகரத்து பண்ணுங்கள். ஒரு மனைவி உங்களை விட்டு பிரிந்து போய் வழுக்கி விழுகிறது வேற, வழுக்கி விழுகிறத வாழ்க்கையாக மாற்றுறது வேற. வழுக்கி விழுந்துட்டாங்க, அப்படிப்பட்டவங்களை நான் சொல்ல, போய் தூக்கி எடுங்க. ஏதோ ஒரு விதத்தில் மோசம் போயிட்டாங்க, வஞ்சிக்கப்பட்டாங்க, தூக்கி எடுங்க. ஆனால் ஒரு ஆள் கூட எவ்வளவு தான் நீங்கள் அன்பு காமிச்சோம், எவ்வளவோ முயற்சிகள் எடுத்தோம், சபையும் முயற்சி எடுத்தோம், அவர்கள் போய் இன்னொரு ஆள் கூட வாழ்கிறார்கள் என்றால் டிவோர்ஸ் பண்ணுங்கள். ஆனால் தப்பு பண்ணிட்டாலுமே டிவோர்ஸ் பண்ணணும் அப்படின்னா இன்றைக்கி உலகத்தில் எத்தனை பேர் டிவோர்ஸ் பண்ணி பிரிஞ்சு போவாங்கன்னு தெரியாது. இன்ஃபேக்ட் கர்த்தர் முதலாவது உங்களை என்னையை டிவோர்ஸ் பண்ணணும். நாம் அவருக்கு விரோதமாக செய்த எல்லா தவறுகளையும் கர்த்தர் அழகாக சொல்கிறாரு. ஒரு பெண்ணு ஒரு புருஷனை விட்டு போய் அவலட்சணமான காரியங்களை செஞ்சு வேற ஆளு கூட அப்படி போய் வாழ்ந்து திரும்பி வந்தால் அந்த புருஷன் ஏற்றுக்குவானா? ஏற்றுக்க மாட்டான் தானே. ஆனால் நீங்கள் எனக்கு விரோதமாக இவ்வளோ காரியங்களை செஞ்சீங்க, திரும்பி வாங்கன்னு நான் உங்களுக்கு அழைப்பு கொடுக்குறேன்னு கர்த்தர் இன்னைக்கு வரைக்கும் நம்மளை ஏற்றுக்கிட்டதுனால தான் நம்ம வாழ்கிறோம். நான் உனக்கு இறங்கினது போல நீ அவர்களுக்கு இறங்க வேண்டாமா என்று கர்த்தர் நம்மளை பார்த்து கேட்க மாட்டார். எல்லா மனைவி மார்கள்ட்டையும் சொல்கிறேன், கர்த்தர் உங்களுக்கு இறங்கி இத்தனையோ தவறுகளை மன்னிக்கும் பொழுது நீங்கள் ஏன் உங்கள் புருஷனுக்கு இறங்கக்கூடாது? எல்லா புருஷன்கிட்டையும் கேட்குறேன், கர்த்தர் இத்தனை ஆயிரங்கள் கோடிக்கணக்கான பாவங்களை நமக்கு மனதிறங்கி மன்னிக்கும் பொழுது ஏன் நீங்கள் உங்கள் மனைவியை மன்னிக்கக்கூடாது? அப்படியே அவர்கள் வேற ஆள் கூட போய் வாழ்ந்துக்கிட்டே இருந்தாலும் சரி, அவர்களை நீங்கள் சட்டப்படி டிவோர்ஸ் பண்ண போகிறோன்னா டிவோர்ஸ் பண்ணுங்கள், தள்ளிவிடுங்கள். ஆனால் அவர்களை மனதார மன்னியுங்கள்.
உங்கள் புருஷனை மன்னியுங்கள். அவர் வேற ஆள்கிட்ட போய் வாழ்ந்துட்டார்னா விட்டுருங்க, டிவோர்ஸ் பண்ணுங்க. God bless you. சிந்தியுங்கள். இன்னும் ஐந்தாவது பாகத்தில் இன்னும் நிறைய விஷயங்களை பார்ப்போம். டிவோர்ஸ் பண்ணுறது, மறு திருமணம் பண்ணுறது அவசியமாக? கடவுள் ஏற்றுக்கொள்கிறாரா? கடவுளுடைய உள்ளம் ஏற்றுக்கொள்ளுதா? கடவுளுடைய வார்த்தை ஏற்றுக்கொள்கிறதா? கடவுளுடைய மனிதர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா? கடவுளுடைய ஊழியம் ஏற்றுக்கொள்ளுமா? இந்த கண்ணோட்டத்தில் பார்க்க போகிறோம். God bless you.